ஸ்டாலினும் திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சி எல்லாம் எடப்பாடி பழனிசாமி உடனே திடுக்குப்புன்னு போய் பாரதி ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டார் யார் பேசுறா முதலமைச்சர் சொல்றார் கூட்டணி கட்சி தலைவர் சொல்றாங்க நாங்க யாருடன் கூட்டணி வச்சா நீங்க எங்க பதறீங்க நீங்க எங்க கவலைப்படுறீங்க கிராமத்தில் சொல்லுவாங்க ஆடு நினை அழுதுதான் யாரோட வேணாலும் கூட்டணி அது எங்களுடைய விருப்பம் சட்டமன்றத்தில் பேசுறார் நான் எதிர்த்து அமர்ந்திருக்கிறேன் திடீர்னு ஸ்டாலின் சட்டமன்றத்தில் எழுந்தார் என்ன பார்த்து எதிர்கட்சி தலைவரே நீங்க எப்படி போய் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலாம் நீங்க தான் கூட்டணி இல்ல ஒட்டும் இல்லை உறவும் இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தி வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு திடீர்னு போய் கூட்டணி வச்சுட்டு என்ன நான் ஒரு நிமிடம் அப்படியே அசந்து போயிட்டான் எதுக்கு முதலமைச்சர் இதை கேட்குறாரு அப்புறம் எழுந்து சொன்ன இது எங்க கட்சிங்க மறந்துட்டு பேசாதீங்க இது அண்ணா திமுக எங்க கட்சி நாங்கள் யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம் அது எங்க விருப்பம் அப்படின்னு சொன்ன பிறகு அமர்ந்துக்கிட்டார் ஆக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சதையுமே திமுகவுக்கு தேர்தல் சுர வந்துடுது இல்லைன்னா எதுக்கு அந்த கருத்தை அவர் கேட்குறாரு